சப்போஸ் வந்து உங்களுக்கு கார் ஓட்ட தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லாட்டி பைக் ஓட்ட தெரியாது. பெங்களூர் மாதிரி ஒரு ஊரில் வந்து காரை ஓட்டுறான்னு உங்ககிட்ட சாவி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் கார் எடுத்துகிட்டு ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக ஆக்சிடென்ட் பண்ணுவீங்க. ஆனால் கார் ஓட்ட தெரியாது. காரை பற்றி பேசிக் நாலேஜ் இருந்தும் நமக்கு வந்து கார் வந்து ஓட்டுறதுக்கு பழகலை, காருக்கு கார் ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் இல்லை, கார் ஓட்டுறதுக்கு கற்றுக்கலை. அந்த சுச்சுவேஷன் வந்து நம்ம கார் ஓட்டினோன்னா கண்டிப்பாக ஆக்சிடென்ட் பண்ணுவோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், வேறு டவுட்டே இல்லை. பெங்களூர் மாதிரி ஒரு ஊரில் இவ்வளோ டிராஃபிக் இருக்குது, காலம்பரை எட்டு மணிக்கு எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போடான்னு கார் கொடுத்துட்டாங்க, கார் சாவி உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க, கார் உங்களால் ஓட்ட முடியாது, சான்ஸே கிடையாது, கண்டிப்பாக போய் இடிப்பீங்க. ஸோ எது எதுக்காக சொல்கிறேன்னா வந்து நம்மளுடைய மனசு மனசை வந்து யோக சூத்திரத்தில் வியாசர் சொல்லுவார், ஸ்வம் சித்தம் மனசுலாம் வந்து ஸ்வம்னு சொல்லுவார். ஸ்வம்னா வந்து உனக்கு இறைவன் கொடுத்த மிக பெரிய சொத்து, விலை மதிக்க முடியாத சொத்து உங்ககிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டி என்னன்னா உன்னுடைய மனசு. மனசும் வந்து மனசை வந்து நம்ம இந்த இந்த மாதிரி தான் மனசை வந்து எடுத்துகிட்டு போகணும்னு நமக்கு தெரியாது, நம்ம கற்றுக்கல. அதனால தான் நம்ம மனசை வந்து சரியாக செலுத்த முடியாத காரணத்தினால்தான் நம்ம துக்கத்தில் இருக்கோம். மனசை வந்து இப்படி தான் நம்ம டைரக்ட் பண்ணணும். கார் எப்படி கார் ஓட்டுறதுக்கு வந்து நம்ம போய் ஒரு டிரைவிங் ஸ்கூலில் போய் சேர்ந்தோன்னா அவங்க சொல்லித் தருவாங்க, முதல்ல சீட் பெல்ட் போடு, முதல்ல மிரர் பாரு, இதெல்லாம் பாரு, இதுக்கு accelerator, brake, clutch, engine on பண்ணுன்னு சொல்லித் தருவாங்க, எல்லா விஷயம் சொல்லித் தருவாங்க. ஸோ சொல்லி தந்த பிறகு நம்ம மெல்ல மெல்லமாக கற்றுண்டு அதுக்கப்புறம் லைசன்ஸ் வாங்கி வண்டி ஓட்டுறோம். அப்போ இடிக்க மாட்டோம், மேக்ஸிமம் இடிக்க மாட்டோம், ட்ரை பண்ணுவோம், கேர்ஃபுல்லாக போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி தான் மனசும். மனசை வந்து ஒரு விஷயத்தில் இல்லாட்டி வாழ்க்கையில் நம்ம மனசை பிரயோஜனப்படு படுத்துகிட்டே இருக்கோம். காலம்பரை எழுந்ததுலேருந்து தூங்குற வரைக்கும் நம்ம மனசை ஆக்டிவிட்டியில் போட்டுகிட்டே இருக்கோம். ஆனால் மனசுனா என்ன, மனசை எப்படி செலுத்துறதுன்னு நம்ம யார்கிட்டையும் கற்றுக்கல. ஸோ அதனால தான் வாழ்க்கையில் மேக்ஸிமம் துக்கத்தில் இருக்கும். நமக்கு மனசை வந்து எப்படி எந்த விஷயத்தில் யூஸ் பண்ணுறது, மனசோடைய பிரயோஜனம் என்ன, மன் என்ன என்ன விஷயம்னே தெரியாதனால நம்ம துக்கத்தில் இருக்கோம். எப்படி வந்து ஒரு கார் ஓட்டுறதுக்கு வந்து இன்ஜின் தேவை. இப்போ கார் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இன்ஜின் இருக்குது. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணோடனே வண்டி ஓடுமானா ஓடாது, கியர் போட்டோடனே தான் ஓடும். ஸோ இன்ஜினும் தேவை, கியரும் தேவை வண்டி ஓட்டுறதுக்கு. அதே மாதிரி தான் மனசை வந்து செலுத்துறதுக்கு, மனசை வந்து வழி நடத்துறதுக்கு இன்ஜினும் தேவை, கியரும் தேவை. ஆரிய சமாஜ் ஒருத்தர், சுவாமி விவேகானந்தான்னு ஒரு ஆரிய சமாஜ் இருக்கார். அவர் அவருடைய ஒரு பிரவச்சனம் கேட்டிருந்தேன் சமீபத்தில். ரொம்ப அருமையான எக்ஸாம்பிள், இதே எக்ஸாம்பிள் தான் சொன்னார். மனசோடைய இன்ஜின் என்ன, மனசுடைய கியர் பாக்ஸ் என்ன, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. மனசுடைய இன்ஜின் வந்து இச்சை, ஆசை, டிசைர். ஒரு விஷயத்து மேலே இச்சை ஃபஸ்ட்டு ஏற்பட்டா ஏற்பட்டுச்சுன்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் இன்ஜின் மட்டும் போகாது, இன்ஜின் ஸ்டார்ட் ஆனால் வண்டி நகராது, கியர் போட்டால் தான் வண்டி நகரும். ஸோ மனசை நகர்த்து ம மனசு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஆனால் மனசு வந்து நகர மாட்டேங்குது. மனசை வந்து எப்படி எப்போ நகரும்னா வந்து முயற்சி, கியர் போடுறது வந்து முயற்சி, இல்லாட்டி we can say effort.
இப்போ கண்ணை மூடி இந்த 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 நொடியில் நான் யோசிக்கிறேன். இப்போ என்னுடைய இஸ் இச்சை என்னென்னா, எனக்கு குருநாதர் ஆசிரமத்தை பற்றி நான் யோசிக்கணும்னு இச்சை வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே உட்காந்து இப்போ கண்ணை மூடுறேன். கண்ணை மூடின உடனே மூணு மாதம் முன்னாடி நான் ஆசிரமத்தில் இருந்தேன். அப்படியே ஆசிரமத்தோடைய பிக்சர் என்னுடைய மனசில் வந்துருச்சு. ஏன்னா என்னுடைய இச்சை வந்துருச்சு. எனக்கு இச்சை என்னென்னா, இப்போ குருநாதரை பற்றி யோசிக்கிறேன், அவருடைய ஆசிரமத்தை பற்றி யோசிக்கிறேன். அந்த இச்சை அப்புறம் அதை யோசிக்கிறதுக்கான முயற்சி பண்ண உடனே அது ஃபுல்லாக அந்த பிக்சரே மனசில் இறங்கிடுச்சு. இப்போ ஆஹா, நம்ம நான் குருநாதர் ஆசிரமத்தை பார்க்குறேன் பாருங்கள். ஒரு செகண்டில் மூணு மாதம் முன்னாடி நான் குருநாதர் ஆசிரமத்துக்கு போனேன். ஒரு செகண்டில் என்னுடைய அந்த அந்த இச்சை முயற்சி மூலமாக எனக்கு அந்த அந்த ஸ்மரணம் வந்துருச்சு. இது வந்து ஒரு உதாரணம். அதே மாதிரி வாழ்க்கையில் இப்போ வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து சனி ஞாயிறு லீவு. வெள்ளிக்கிழமை ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணோம் ஆஃபீஸில், பண்ணிட்டோம். We month end year end ஆக்டிவிட்டின்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம். ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும்பொழுது மேனேஜர்கிட்ட சப்மிட் பண்ணுறோம். மேனேஜர் கத்துறான். அந்த ரிப்போர்ட்டை பார்த்து அவன் கண்ணா பின்னான்னு கத்துறான். அவன் கத்தும்பொழுது என்ன பண்ணுறான், என்னுடைய வேலையை ப பற்றி கத்தாமல் என்னை பற்றி பர்சனலாகவும் சொல்கிறான். நீ நான் நீ வந்து தண்டம் இப்படின்னு கத்துறான்னு வச்சுக்கோங்களேன். நம் நம்மளை வந்து கேவலப்படுத்தி பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன் மேனேஜரு. அதை வந்து நம்ம வாங்கிட்டோம், உள் வாங்கிட்டோம். சனி ஞாயிறு என்ன ஆகும், சனி ஞாயிறு ஃபுல்லாக அதே மூட் அவுட்லேயே இருக்கும். ஏன்னா நான் அது மேலே என்னுடைய முயற்சியை செலுத்துகிறேன். அதே அந்த அந்த விஷயத்தை அந்த விஷயம் நான் கேட்டுட்டேன், அது மேலேயே செலுத்துகிறேன் நான் என்னுடைய கவனத்தை. ஸோ அதே விஷயம் திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகும் என் மனசில். ஸோ மனசை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கற்றுட்டோம்னா வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து நம்ம கார் டிரைவிங் பண்ணுறதுக்கு வந்து பலவிதமான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. காரு டிரைவிங் ஸ்கூலில் போய் சேர்ந்து வண்டி ஓட்டுறதுக்கு கற்றுக்குறோம். ஆனால் மனசை எப்படி செலுத்துறது, மனசை எப்படி வழிநடத்துறதுங்கிற விஷயத்த நம்ம யார்கிட்டையும் கற்றுக்கிறதே இல்லை. முக்கியமாக மனசை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிற விஷயத்த நம்ம குருகுலத்தில் போய் கற்றுக்கணும், குருநாதர்கிட்ட போய் கற்றுக்கணும். ஆனால் குருநாதர்கிட்ட யாரும் இன்றைக்கி போகிறது இல்லை. வேத அத்தியானம் பண்ணி தன்னுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணி இறைவனை உணர்ந்த அந்த மாதிரி ஆச்சாரியர்கள்ட்ட நம்ம போகிறது இல்லை. ஸோ அதனால் நம்ம மனசுனா என்னன்னே நமக்கு தெரியாது. நேற்று நான் இங்கிலீஷில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தேன் மனசை பற்றி. அதில் பார்த்தீங்கன்னா, எஜ் ஜாகிரதோ தூரமுதைத்தி தெய்வம். இறைவன் சொல்கிறாரு உன்னுடைய மனசு தெய்வம். தெய்வம்னா தமிழ் தெய்வம் இல்லை, சான்ஸ்கிரிட்ல தெய்வம்னா என்ன அர்த்தம்னா திவ்ய குணமுடையது. நீ நீ நினச்ச உடனே அதோடைய ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிற, யோசிக்கணும்னு நினச்ச உடனே குருநாதர் ஆசிரமத்தை பற்றி யோசிக்கணும்னு நினச்ச உடனே அந்த அந்த படம் மனசுக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி திவ்ய குணமுடையது உன்னுடைய மனசு. ஆனால் நம்மளுடைய மனசை எங்கே செலுத்துறோம் பாருங்களேன். நம்மளுடைய ஆசை என்ன எந்த இடத்துல இருக்குது? உலகத்தில் இருக்குது. ஸோ நம்மளுடைய இச்சை உலகத்தில் இருக்கும்பொழுது அந்த உலகத்துக்காக நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கிறதுனால உலகத்திலே மாட்டின்றோம். நம்மளுடைய மனசு எப்பொழுதுமே உலகத்தில் மாட்டின்னு இருக்கு, இந்த உடலில் மாட்டின்னு இருக்கு. ஆஹா, நான் அழகாக ட்ரெஸ் போடணும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு டை போட்டு டை போட்டுட்டு சூட் போட்டுட்டு நான் அழகாக இருக்கணும், நான் போய் மீட்டிங்கில் அட்டன் பண்ணால் எல்லோரும் பார்க்கணும், ஆஹா சூப்பர் ட்ரெஸ் போட்டிருக்கான், இது என்ன எந்த எந்த கடையில் வாங்கின ஷர்ட்டு, என்ன பிராண்டு, ஸோ என்னுடைய உடல் என்ன எல்லாரும் என்னை பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு இச்சை இருக்குது எனக்குள்ள. அதனால நான் அழகாக ட்ரெஸ் பண்ணுறேன். உலகத்தில் என்னென்ன தேவையோ, என் என்னுடைய என்னை பற்றி புகழ்ந்து பேசுறதுக்கு என்னெல்லாம் நான் பண்ணணுமோ எல்லாமே பண்ணுறேன். ஆப்பிள் ஐஃபோன் வச்சுருக்கேன், ஆப்பிள் வாட்ச் கட்டியிருக்கேன். எல்லோரும் சொல்லுவாங்க, ஓ இவன் பணக்காரன், இவன் கையில் ஆப்பிள் இருக்குது, இவனுடைய கார் பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குது, இந்த பொண்ணு ஒரு பொண்ணு போகிறா மேக்கப் பண்ணுறா, அவளை பா அவ அவளுக்குள்ளே அந்த ஃபீலிங் இருக்கும், எல்லோரும் என்னை பார்த்த உடனே பிடிக்கணும், என்ன நான் அட்ராக்டிவாக இருக்கணும். இச்சை பாருங்கள், இச்சையும் முயற்சியும் எங்கே இருக்குது? மனசை வந்து நம்ம எங்கே போடுறோம்? நம்மளுடைய உடல் மேலே போடுறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை நம்ம அடையணும் அப்படின்னு முயற்சி போடுறோம், அது மேலே இச்சை பண்ணிட்டு முயற்சி பண்ணுறோம், மனசு அங்கேயே இருக்குது. ஆனால் இறைவன் மேலே இச்சை இல்லை, இறைவன் மேலே முயற்சி நம்ம போடுறதில்லை. ஸோ அதனால தான் மனசை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அன்கண்ட்ரோலபிளாக இருக்குது. உலகத்து மேலே நம்ம இச்சை, இப்போ ஒரு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். வந்து யோக சூத்திரத்தில் சொல்லுவார், ஒவ்வொரு சுகத்துக்கு பின்னாடி துக்கம் ஒளிஞ்சுட்டு இருக்கு, உனக்கு தெரியாது. அது உதாரணம் சொல்லும்பொழுது, இப்போ நீங்கள் ஹோட்டல் போகிறீங்க, பாதாம் பால் கா காய்ச்சி கொண்டு வரான் அழகாக, பாலை வந்து நல்லா காய்ச்சி அதில் வந்து இந்த குங்குமப்பூ, பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு அதெல்லாம் போட்டு அந்த மிக்ஸ் பாதாம் மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மஞ்சள் கலரில் பால் கொண்டு வரான், உங்களுக்கு முன்னாடி வந்து வைக்கிறான் கொதி கொதிக்க. அது பார்த்த உடனே குடிக்கணும் போல இருக்குது, அவ்வளோ டே பார்த்தா டேஸ்டி டேஸ்ட் இருக்கும்னு தோணுது. ஸோ இப்போ அந்த பாலை வந்து குடிக்க வரோம், குடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறார் ஒருத்தர், இங்கேருந்து வந்து சொல்கிறார், இல்லை இல்லை குடிக்காதீங்க குடிக்காதீங்க. ஹோட்டல் மேனேஜர் வராரு, குடிக்காதீங்க குடிக்காதீங்க. என்ன சார் இப்போ தான் ஆர்டர் பண்ணி குடிக்கலான்னு போகிறேன், குடிக்காதீங்கன்றீங்க. இல்லை சார், அந்த பாலில் வந்து பல்லி விழுந்துருச்சு, அந்த பல்லி விழுந்ததை வந்து அவன் என்கிட்ட சொல்லலை, இப்போ தான் சொன்னான், தயவு செஞ்சு குடிச்சு குடிச்சிடாதீங்க, குடிச்சிங்கன்னா ஆபத்து. அப்போ அந்த பால் எவ்வளோ எனக்கு பிடிச்சிருந்ததோ, அதை குடிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ பிடிச்சிருந்ததோ, அவர் அந்த மெசேஜை சொன்ன உடனே அந்த பால் எனக்கு பிடிக்காம போயிடும். அந்த ஏன்னா அந்த பாலை நான் விஷமாக பார்க்குறேன். முதல்ல அந்த பாலை வந்து பாதாம் பால் சுவையான பாலாக பார்த்தேன், அவர் எனக்கு சொன்ன உடனே அந்த பாலை நான் விஷமாக பார்த்துடுறேன். ஸோ அப்போ அந்த பால் மேலே இருக்கிற அந்த இச்சை, அது அந்த ஈர்ப்பு போயிடுது. பால் மேலே முன்னாடி இருந்த ஈர்ப்பு இப்போ இல்லை, ஏன்னா அதில் விஷம் கலந்துருக்கு, அதில் வந்து பல்லி விழுந்த பால். ஸோ அதே தான் இந்த உலகத்தை பற்றி நம்ம யதார்த்தத்தை வேதத்தின் மூலமாக, ரிஷிகளின் கிரந்தங்கள் மூலமாக உலகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கலாம். இந்த உடலை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இது எல்லாமே கழி கழிவு நிறைந்த உடல். இந்த உடலுக்குள்ளே இருக்கிறது வந்து மலமூத்திரம் நிறைந்த உடல். இந்த சரீரம் வந்து நாற்றம் நாற்று நாத்தமடிக்கிற சரீரம். அதை வந்து தினசரி சோப் போட்டு சென்ட்டு போட்டு விதவிதமான ட்ரெஸ் பண்ணி நம்ம அலங்காரம் பண்ணி வைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே உடல் வந்து ஒரு ஒரு கேவலமான ஒரு பதார்த்தம், மலம் மூத்திரம் உடைய ஒரு பை, அவ்வளோதான். ஒரு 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 டுமி பேக் வாங்குறீங்க, டுமி பேக் வந்து ஒரு ஒரு லேப்டாப் பேக் ஒரு லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அந்த டுமி பேக்குள்ளே வந்து ஃபுல்லாக பிளட் சாம்பிள், யூரின் சாம்பிள் இதெல்லாம் இருக்குன்னா அது எவ்வளோ தான் இருந்தாலும் அந்த பேக் வந்து அசுத்தம் தான். அந்த பேக் ஒரு லட்ச ரூபா இருந்தாலும் சரி, பத்து லட்ச ரூபா இருந்தாலும் சரி, அந்த பேக்குள்ளே இருக்கிற எல்லாமே யூரின், மலம், மூத்திரம் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த உடல். ஸோ இந்த உண்மை நமக்கு தெரியாத வரைக்கும் தான் நம்ம அது மேலே அட்ராக்ஷன். எப்படி அந்த பால் மேலே ஈர்ப்பு இருக்கோ, இந்த உண்மை நம்ம தெரிஞ்ச பிறகு நமக்கு ஓஹோ, இது வந்து இது பின்னாடி நான் ஓடிட்டு இருக்கேனே, இது பின்னாடி இவ்வளோ. இதே மாதிரி தான் உலகத்தில் இருக்கிற எல்லா பதார்த்தங்களும் அதுக்குள்ள சுகம் இருக்கிற மாதிரி தெரியும். திருமணம் செய்யறது வந்து ஒரு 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 மெ மென் விமன் அட்ராக்ஷன் இருக்கிற மாதிரி தெரியும். த்ரீ மந்த்ஸ் தான், அதுக்கப்புறம் துக்கம், அதுக்கப்புறம் சண்டை வரும், ப்ராப்ளம் வரும். எனக்கு தெ எனக்கு பிடிச்சது அவளுக்கு பிடிக்காது, அவளுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்காது, அவளுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன், எனக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன், சண்டை. மேக்ஸிமம் ஃபேமிலியில் போய் பாருங்கள் சண்டை, மேக்ஸிமம் ஃபேமிலியில் சண்டை, ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அதே மாதிரி ஆஃபீஸில் வேலை கிடைக்கும்பொழுது இன் கேம்பஸ் இன்டர்வியூ வேணும் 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 வேலை வேலைக்குள்ளே போனோடனே அவன் அடிமாடு மாதிரி நடத்துவான். பட் இதுக்காக வேலை செய்யாமல் இருக்கணும்னா இல்லை, அப்படி இல்லை. அது மேலே நீ எவ்வளோ தான் அட்ராக்ஷன் வச்சாலும் அது மேலே நீ இச்சை வைக்கிற, அது மேலே உன்னுடைய முயற்சியை போடுற, but end of the day என்ன ஆகுது? எண்ட் ஆஃப் the டே நீ அதில் போய் மாட்டிக்கிற. அதில் வந்து சுகம் இல்லைங்கிற விஷயம் உனக்கு புரியல. அதில் சுகம் இருக்குன்னு நினச்சி நீ அது பின்னாடியே போகிறல, அதுக்குள்ளே துக்கம் இருக்குங்கிற விஷயத்த புரிஞ்சுட்டேன்னா அதை நீ யூஸ் பண்ணும்பொழுது அது மேலே அது அது மேலே அட்டாச்மெண்ட் ஆக மாட்டேன். இப்போ உன்னுடைய உடல் மேலே உனக்கு அட்டாச்மெண்ட் இருக்காது. ஓகே, உடலை பேணி பாதுகாக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன், ட்ரெஸ் ஏன் போடுறேன்னா மீட்டிங்காக போட்டே ஆகணும். மற்றபடி இந்த ட்ரெஸ் மேலே எனக்கு அட்டாச்மெண்ட் கிடையாது. இந்த ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருச்சு, இதாகிடுச்சு இதாகிடுச்சு, ஓகே போனால் போகிறது, அது எப்படி இருந்தாலும் போக தான் போகிறது அப்படிங்கிற அந்த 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 மெச்சூரிட்டி வந்துடும் நமக்குள்ள. ஸோ அதனால் மனசு வந்து இச்சை, மனசுடைய, நான் எதற்காக எவ்வளோ எக்ஸாம்பிள் சொன்னேன்னா, எது மேலே நீ இச்சை செலுத்துறியோ அதோடைய யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கோ. அதோடைய உண்மை, யதார்த்தம்னா உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுட்டேன்னா அது மேலே உனக்கு இச்சை உண்மையிலேயே வராது. உலகத்துக்குள்ள துக்கம் தான் இருக்குங்கிற விஷயத்த உண்மையிலேயே நீ புரிஞ்சுட்டேன்னா அது மேலே இச்சை வராது. அப்போ எது மேலே இச்சை வரும்? அது மேலே இச்சை வராமல் இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா அதுதான் வைராக்கியம். உலகத்து மேலே இச்சை இல்லைன்னா சடனாக வைராக்கியம் வந்துடும். ஓகே, நான் இதெல்லாம் ஃபார்மாலிட்டிக்காக பண்ணுறேனே தவிர என்னுடைய இச்சை வந்து இறைவன், என்னுடைய இச்சை வந்து ஜீவாத்மா, என்னுடைய இச்சை வந்து எது நித்தியமானதோ அது மேலே என்னுடைய இச்சை. ஸோ அப்போ அந்த இறைவனுக்காக நம்ம முயற்சி செலுத்துவோம், உலகத்திற்காக முயற்சி பண்ண மாட்டோம், உலகத்திற்காக இச்சை பண்ண மாட்டோம். உலகத்தில் என்ன நடக்கிறதோ நடக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும். பட் அது மேலே நான் அட்டாச்மெண்ட்டில் மாட்டிக்க மாட்டேன்.
யாராவது ஒருத்தர் என்னுடைய குழந்தை இருக்குது, ஒரு நாள் என்னுடைய குழந்தை இறந்துடும், ஒரு நாள் குழந்தை பெருசாகி அவள் பெரியவளாக வளர்ந்து அவளும் செத்துருவான், நானும் செத்துருவேன், என்னோட அம்மா அப்பா இறந்துருவாங்க, இது யதார்த்தம். ஸோ அப்போ போகக்கூடிய என்னை கடந்து போகக்கூடிய ஒரு உறவுக்காக நான் ஏன் என்னையே இழக்கணும், நான் ஏன் அட்டாச்மெண்ட்டில் மாட்டிக்கணும்? ஸோ பசங்க மேலே அன்பு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செய்யுங்க. பட் ஆனால் அட்டாச்மெண்ட்டில் மாற்றி மாட்டிக்காதீங்க. அது மேலே இச்சை, அவங்களுக்காகவே இச்சை பண்ணி ஆசை பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி என்னுடைய டைமை வேஸ்ட் பண்ண மாட்டேன் நான். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, எது மேலே ஆசை வைக்கணும், எது மேலே முயற்சி போடணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கற்றுக்கணும். இதை கற்றுக்கிறதுக்கு நம்ம வேதத்தை அத்தியனம் பண்ணணும். இதை கற்றுக்கிறதுக்கு நம்ம குருநாதர்கிட்ட போய் பிரம்ம பிரம்ம ஞானத்தை கேட்கணும். இப்படி இல்லைன்னா நம்ம நம்மளுடைய இச்சை நமக்கு தெரியாது, அது பள்ளி விழுந்த பால்னு. அந்த பால் மேலே தான் நமக்கு இச்சை, அதை இந்த உலகத்தின் மேலே தான் நமக்கு இச்சை. ஸோ அப்போ உலகத்து மேலே இச்சை மெல்ல மெல்லமாக மெல்ல மெல்ல புரிஞ்சிடுத்துனா அது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாகும். அது மேலே இருக்கிற ஆசை அட்ராக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாகும். அந்த கட்டாகிறதுக்கு பேர் தான் வைராக்கியம். வைராக்கியம் வந்த பிறகு என்ன ஆகும்னா, வைராக்கியம் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம இறைவன் மேலே மெல்ல மெல்ல நம்மளுடைய கவனம் இறைவன் மேலே போகும். இறைவன் மேலே போகும்பொழுது இறைவனுக்காக நம்ம முயற்சி செய்வோம். அது பேர் தான் அபியாசம். வைராக்கியம் அபியாசம். அபியாசம்னா முயற்சி. தினசரி நாம ஜபம் செய்வோம், தினசரி அக்னிஹோத்திரம் செய்வோம், தியானத்தில் உட்காருவோம், குருநாதர் சொல்கிறத கேர்ஃபுல்லாக கேட்போம். என்னெல்லாம் தப்பு பண்ணுறோமோ அதெல்லாம் திருப்பி திருப்பி யோசிச்சு, இந்த தப்பு நான் பண்ணுறேன், இந்த தப்பு பண்ணுறேன், இந்த தப்பு பண்ணுறேன், இதுலேருந்து வெளில வரணும், இதில் இந்த தப்பு பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நான் திருப்பியும் இதில் மாட்டின்றுவேன், திருப்பியும் அட்டாச்மெண்ட்டில் மாட்டின்றுவேன் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஞானத்தை கேட்டு கேட்டு அது மேலே வைராக்கியம் வந்து அதை விடுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதை விடு விடுறதுக்கான முயற்சி பேர் அபியாசம். ஸோ வைராக்கியம் அபியாசம், வைராக்கியம் அபியாசம், வைராக்கியம் அபியாசம் பண்ணி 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 ஒரு ஸ்டேஜ் வரும். அப்போ பர பர வைராக்கியம் வந்துடும், பரிபூர்ண வைராக்கியம் வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு நம்ம முயற்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம இறைவனை அடைஞ்சிரும். ஸோ இந்த ஃபார்முலாவை நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமான விஷயம் இது ரகசியம். மனசை வந்து எது மேலே, இப்போ நான் உங்களுக்கு எதுனா ஒரு விஷயம் மேலே இச்சை, இப்போ மொபைல் ஃபோன் லான்ச் ஆகிருக்கு, இது மேலே எனக்கு இச்சை இருக்குது, இது கார் வாங்கியே ஆகணும், இது மேலே எனக்கு ஆசை வருதுன்னா ஒரு செகண்ட் யோசிங்க. அது மேலே ஆசை வருது, அதுக்காக முயற்சி நான் போட போகிறேன்னா ஒரு செகண்ட் யோசிங்க, அந்த ஆசை எனக்கு என்ன பெனிஃபிட் கொடுக்க போகிறது? எண்ட் ஆஃப் the டே அந்த ஆசையில் ஆசையினால நான் அட்டாச்மெண்ட்டில் தான் மாட்டிக்க போகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை விட்டுருங்க, அந்த செகண்ட்லேயே விட்டுருங்க. மனசை வந்து இறைவன் மேலே இச்சை கொண்டு வாங்க. இறைவன் யார், இறைவனை பற்றி நான் யோசிக்கணும். இறைவன் வந்து அழியாத தத்துவம். அந்த அழியாத தத்துவம் மேலே நான் இச்சை கொண்டு வரணும்னா இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்லேருந்து வெளில வரணும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இச்சை அண்ட் முயற்சி. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே பள்ளி விழுந்த பால் மாதிரி தான், எல்லாமே துக்கத்தை கொடுக்கும் நமக்கு அப்படிங்கிற விஷயத்த யோசிச்சு யோசிச்சு உலகத்து மேலே இருக்கிற அட்ராக்ஷனை விடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்படி விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் பீஸ், உங்கள் மனசை வந்து உங்கள் மனசு உங்களுக்கு துக்கம் தராது, சுகம் தரும். ஏன்னா மனசில் அவித்யா இருக்காது. ஏன்னா மனசை வந்து நம்ம நம்ம ஆசைப்படுறது, நம்ம எல்லா மனுஷனுக்கும் ஆசை இருக்கும், புத்தருக்கு கூட ஆசை இருக்கும். என்ன ஆசை? ஆசையற்ற ஸ்டேஜுக்கு போகிறது தான் என்னுடைய ஆசை. ஸோ அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போவோம். வைராக்கியத்துக்கு மேலே நம் வைராக்கிய ஸ்டேஜுக்கு நம்ம போவோம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.